இன்றைக்கு ஆண்டவர் இந்த கடைசி நாட்களில சபைகளில, குடும்பத்தில, நம்முடைய வேலைகளில, எல்லா இடங்களிலேயும் ஒரு பெரிய எழுப்புதலை காண்பதற்கு கர்த்தர் விருப்பம் கொண்டிருக்கிறார். அப்ப அந்த எழுப்புதல் வேண்டும், மாற்றங்கள் வேண்டும், ஆசீர்வாதங்கள் வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய ஒரு பெரிய காரியத்தை ஆவியானவர் அப்போஸ்தலர்கள் மூலமாக இந்த நாளில நம்மோடு கூட வெளிப்படுத்துகிறார். இப்ப பாருங்க, வசனத்தில் அழகா சொல்லுகிறது, அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபத்தில வேண்டுதலிலே தரித்திருந்தார்கள். அப்ப அந்த ஆதி அப்போஸ்தலர்கள் நாட்களிலே எழுப்புதலுடைய சாவி, எழுப்புதல் நடப்பதற்குரிய அஸ்திபாரம் எது என்று சொல்லி பார்த்தால் அவர்கள் ஒரு மனமாய் ஜெபத்தில வேண்டுதலிலே தரித்திருந்ததுதான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஒரு அசைவு வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனதோடு கூடிய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில மிக மிக அவசியம். ஜெபம் இல்லாமல் வாழ்க்கையில மாற்றம் வராது. ஜெபம் இல்லாமல் சபையிலே மாற்றம் வராது. ஜெபம் இல்லாமல் தேசத்தில எழுப்புதல் வராது. அப்போ கூடி ஜெபிக்கிற ஜெபம் அது மிக மிக அவசியமா இருக்கிறது. வசனம் சொல்லுது, எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்து நிமித்தமாக ஒரு மனப்படுகிறீர்களோ அங்கே நான் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ ஒரு மனதோடு கூட கூடும் பொழுது முதலாவது கர்த்தர் அங்கே இருக்கிறார். ரெண்டாவது 2 பேரோ 3 பேரோ விசுவாசத்தோடு கூட நாம் எதை தேவ சமூகத்துல கேட்கிறோமோ அவைகளை ஆண்டவர் நமக்கு செய்வதற்கு வல்லமையுள்ள தெய்வமாகவும் இருக்கிறார். இந்த ஜெபங்கள் தான் 2ஆம் அதிகாரத்துல ஒரு பெரிய ஒரு அசைவை ஏற்படுத்துகிறது. காத்திருந்து ஜெபிக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு மனம் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஏன்னா பாருங்க, 10 நாள் அவர்கள் மேல் வீட்டறையில காத்திருந்து ஜெபிக்கிறாங்க. அப்படி காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது அந்த 120 பேருடைய இருதயமும் எண்ணங்களும் ஒன்று போல கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை நம்பி காத்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு காரியத்தை நம்ம சொல்லும் பொழுது மற்ற எல்லாருடைய இருதயமும் அந்த காரியத்தை சில நேரத்தில் ஏற்றுக்கொள்வது கிடையாது, அதை நம்புவது கிடையாது, அதன்படி நடக்கலாம் என்று சொல்லி நம்ம யாருமே முன் வருவது கிடையாது. ஆனா இங்க 120 பேருடைய ஆவியும் ஒன்றிணைந்து காணப்பட்டது. எல்லாருமே அந்த வாக்குத்தத்த வார்த்தையை விசுவாசித்து காத்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு ஏன் சபைகளுக்குள்ளாக குடும்பங்களுக்குள்ளாக ஒரு மனம் வருவதில்லை என்று சொன்னால் நம்பிக்கை இருப்பது கிடையாது. தேவனுடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை நமக்கு இல்லை. கர்த்தருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை இல்லாததுனாலதான் ஒரு மனதோடு கூடி நம்மால ஜெபிக்க முடிவதில்லை. ஏன்னா நாட்கள் கடந்து போக போக ஒரு நாள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுவோம், 2 நாள் ஏற்றுக்கொள்ளுவோம், 3 நாள் ஏற்றுக்கொள்ளுவோம், 4வது நாள் சில நேரத்துல பிசாசு இருதயத்தில ஒரு எண்ணத்தை கொண்டு வருவா, இவங்க சொல்றதை நம்ம ஏன் கேட்கணும், ஏன் இந்த மாதிரி செஞ்சா என்ன, ஏன் இப்படி நடந்தா என்னன்னு சொல்லி பலவிதமான தேவையில்லாத குழப்பத்தின் ஆவிகளையும் அவிசுவாசத்தின் ஆவிகளையும் பிசாசு நமக்குள்ளாக விதைத்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை பெறாதபடிக்கு தடுத்து நிறுத்துகிறான். ஆனால் இங்கே நடக்கிற ஒரு அற்புதம், 10 நாட்களும் அவர்கள் ஒரு மனதோடு கூட காத்திருந்தார்கள்.
இன்றைக்கு அதிகாலை ஜெபத்துல ஒரு மனதோடு எல்லாரும் கூடி ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த ஜெபம் ஒருபோதும் வீணாக போகாது. இது பெரிய ஒரு அசைவை உங்களுடைய குடும்பத்தில கொண்டு வரப்போகிறது, உங்க வேலைகளிலே கொண்டு வரப்போகிறது, சபைகளிலே கொண்டு வரப்போகிறது, தேசத்திலே கொண்டு வரப்போகிறது. இங்க என்ன ஒரு காரியம்னா விசுவாசம். ஒரு மனம் எங்க இருக்குன்னா, எந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையின் மேல நமக்கு அதிகமான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே ஒரு மனம் இருக்கும். இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் ஒரு காரியத்தை சொல்லும் போது அந்த நபரை குறித்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா, அவர் நல்லவர், அவர் கரெக்டா சொல்லுவாரு, அவர் சொன்னா கரெக்டா இருக்கு, அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளாக இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிற காரியத்துக்கு நீங்கள் இசைந்து போவீர்கள். அவங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா, அவர்களை குறித்து தான் ஒரு நல்ல எண்ணங்கள் இருதயத்தில் இல்லைன்னு சொன்னா, நம்மாலே அவர்களோடு கூட இசைந்து போக முடியாது, ஒரு மனதோடு கூட போக முடியாது. அப்ப இங்க ஜெபத்துல நம்முடைய நம்பிக்கை மனுஷங்க மேல இல்ல, ஜெபத்துல நம்முடைய நம்பிக்கை ஊழியக்காரங்க மேல இல்ல, ஜெபத்துல நம்முடைய நம்பிக்கை அண்ட சராசரங்களையும் உருவாக்கின வல்லமையுள்ள தேவன் மேல இருக்கிறது. வசனம் சொல்லுது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. வனாந்தரத்துல வழி, அவாந்தர வெளியில ஆறுகள், எல்லாவற்றையும் உருவாக்கக்கூடிய தெய்வம்.
ஒன்றும் கிடையாது. தேவனால எல்லாம்.
அப்ப இவ்வளவு வல்லமையுள்ள ஒரு தெய்வத்திடத்துலதான் நம்ம ஜெபிக்கிறோம் என்கிற நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால் ஒரு மனதோடு கூடி ஜெபிப்பதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஏன்னா அந்த இரண்டாம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியில அப்போஸ்தலர்களை சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இந்த ஒரு மனதோடு கூட முதல் அதிகாரத்துல ஜெபிக்கிறாங்க. இரண்டாம் அதிகாரத்துல வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம் அந்த இடத்துல நிறைவேறுகிறது. பற்பல பாஷைகளை பேசக்கூடிய வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார். அது நிமித்தமாக அந்த இடத்துல ஒரு பெரிய ஆத்தும அறுவடை, ஏறத்தாழ 3000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். இப்படி எல்லாம் ஒரு எழுப்புதல் வந்தவுடனே அவர்களுக்குள்ளாக பிரிவினை வரவில்லை. ரொம்ப முக்கியம். சில நேரத்துல நாம் ஒரு மனதோடு கூட ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சில அற்புதங்களை, சில அடையாளங்களை, சில மகிமையான காரியங்களை செய்யும் பொழுது, எழுப்புதல் வந்தவுடனே, அற்புதம் நடந்த உடனே, நம்முடைய காரியங்கள் நிறைவேறின உடனே நமக்குள்ளாக சில வேளையில பிரிவினைகள் வந்துவிடும். என்னை கொண்டுதான் கர்த்தர் செய்தார், என்னுடைய ஜெபத்தினாலதான் கர்த்தர் செய்தார், எனக்காக தான் கர்த்தர் இறங்கினார்னு சொல்லி பலவிதமான பிசாசுடைய கிரியைகள் உள்ளத்திற்குள்ளாய் வந்து பிரிவினைகளை கொண்டு வருகிறது. ஆனா இங்க பாருங்க, அந்த ஒன்னாம் அதிகாரத்திலேயே அவங்க ஜெபிக்கிறாங்க. ரெண்டாம் அதிகாரத்துல பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்று ஒரு பெரிய எழுப்புதலுக்கு பிறகும் வசனம் முடியும் போது இப்படியா இருக்கிறது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து, ஒருமனப்பட்டவர்களாய்.
மகிமை வெளிப்படும் போதும், அற்புதங்கள் வெளிப்படும் பொழுதும், அதிசயங்கள் நடக்கும் பொழுது, நம்மை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும் பொழுதும் பிரிவினைகள் நமக்குள்ளாய் வந்து விடக்கூடாது. ஏன்னா பிசாசு கொண்டு வருகிற பெரிய ஆயுதம் ஒரு மனதை கலைக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஒரு மனம் நமக்குள்ளாக இல்லாமல் போகும் என்று சொன்னால் பிசாசினுடைய காரியங்கள் ஜெயமாக மாறும், ஆண்டவர் அந்த இடத்துல தோற்று போவார். ஆனா இந்த இடத்துல பாருங்க, அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக தேவாலயத்தில கூடி ஜெபிக்கிறார்கள், அனுதினமும் ஜெபிக்கிறாங்க. வீடுகள் தோறும் கபடமில்லாத இருதயம், எந்த விதமான ஒரு கள்ளங்கபடம் இல்லாம யதார்த்தமாய் ஜெபிக்கிறார்கள், யதார்த்தமாய் கூடுகிறார்கள், யதார்த்தமாய் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில இந்த யதார்த்தமான ஒரு அன்பு, யதார்த்தமான ஒரு நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில வேண்டும். ஏன்னா கபடமில்லாத இருதயத்தோடு கூட தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்துல தயவு பெற்றிருந்தாங்க. அதுக்கு அடுத்துதான் வார்த்தை சொல்லுது, ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒரு அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அனுபவம். ஒரு மனதோடு கூட எழுப்புதல் வரும் பொழுதும், வாழ்க்கையில மாற்றங்கள் வரும் பொழுது, குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் வரும் பொழுது, அந்த ஒரு மனதை ஒருபோதும் கலைக்காமல் இணைந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். குடும்பத்தோடு கூட இணைந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். வேலை ஸ்தலத்திலே நமக்கு மேல் மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகளோடு கூட இணைந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். சபையிலே ஊழியக்காரரோடு கூட இணைந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். சில சமயத்திலே கர்த்தர் பலத்த காரியங்களை செய்கிறார். கூடி ஜெபிக்கும் பொழுது, கூடி வேலை செய்யும் பொழுது, குடும்பத்திற்காக ஒரு மனதோடு நாம் ஐக்கியப்பட்டு சில காரியங்களை செய்யும் பொழுது ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், மேன்மையை கொடுக்கிறார், நன்மையை கொடுக்கிறார். ஆனா அந்த நேரத்துல ஒரு தப்பான எண்ணம் நமக்குள்ளாய் வரக்கூடாது. என்னாலதான் இந்த குடும்பம் இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறது, என்னாலதான் வீடு நல்லா இருக்குது, என்னுடைய ஜெபத்தினாலதான் நீங்க எல்லாம் நல்லா இருக்கிறீங்க, என்னுடைய முயற்சினால என்னுடைய உழைப்பினாலதான் நீங்க நல்லா இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் உங்களோட இணைந்து இருக்கிறதுனாலதான் சபை வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்கிறதான ஒரு தவறான எண்ணம் நமக்குள்ளாக வரும் என்று சொன்னால் அந்த இடத்துல உடைக்கப்படுகிறது, எழுப்புதல் உடைக்கப்படுகிறது, குடும்பத்தினுடைய ஆசீர்வாதம் உடைக்கப்படுகிறது. ஆகவே எவ்வளவு நன்மைகளை எவ்வளவு ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டாலும் அந்த ஒரு மனதின் ஆவி மரண பரியந்தமும் நம்மோடு கூட இணைந்து போய்கொண்டே இருக்கணும். அந்த ஜெபத்துல கர்த்தர் மேல வச்சிருக்கிற விசுவாசத்தோடு கூட, இது தேவன் கொடுத்த குடும்பம், கர்த்தர் கொடுத்த வேலை, கர்த்தர் கொடுத்த ஊழியம், கர்த்தர் கொடுத்த நாடு, கர்த்தர் கொடுத்த சொந்த பந்தங்கள் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட தேவ சமூகத்திலே ஜெபிப்பதிலே ஒரு மனதோடு கூட நாம் கடந்து போகும் பொழுது அனுதினமும் ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் சபையிலே சேர்த்தார். என்னன்னா இந்த ஒரு மனதுடைய ஜெபம் அனுதினமும் குடும்பத்துல ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். என்னாலதான் என்கிற எண்ணம் நமக்குள்ளாக இல்லாமல் சகலத்தையும் கர்த்தர் செய்கிறார், நாம் எல்லாரும் ஒரு மனதோடு கூட செயல்பட வேண்டும் என்கிற எண்ணம் குடும்பத்திலே வரும் என்று சொன்னால் அனுதினமும் குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, ஒரு நாள் இருக்கிற சந்தோஷம் அடுத்த நாள் குடும்பத்துல இருக்கிறது இல்ல.
ஒரு வாரம் இருக்கிற சந்தோஷம் அடுத்த வாரம் இருக்கிறது இல்லை. காரணம் என்ன தெரியுமா? ஒரு மனம் அங்கே கெட்டு போகிறது. எழுப்புதல் வந்த உடனே, சில நன்மைகள் கிடைத்த உடனே, சில ஆசீர்வாதங்கள் வீட்டுல வந்த உடனே, இது என்னாலதான், நான் தான் என்கிற சில பெருமையின் ஆவிகள் நமக்குள்ளாய் வருவதனால அநேக குடும்பங்களில அந்த ஆசீர்வாதம் அனுதினமும் இருப்பதில்லை, அனுதினமும் நடக்கிறதில்ல. சபையில நல்ல ஒரு எழுப்புதல், நல்ல ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி, நல்ல ஒரு ஆத்தும அறுவடை, திடீர்னு அந்த இடத்துல சில விசுவாசிகளுக்குள்ளாக அல்லது சில மூப்பர்கள் குழுவுக்குள்ளாக அல்லது சில ஊழியர்களுக்குள்ளாக என் நிமித்தமாக தான் அந்த சபை வளர்ந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய ஜெபத்தினாலதான் நான் தான் அதை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று நான் என்கிற அந்த பிரிவினை வரும் பொழுது அனுதினமும் அந்த எழுப்புதல் இல்லாமல் போய்விடுகிறது. ஆனா இங்கே வசனம் அழகாய் சொல்லுகிறது, அனுதினமும் ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் சபையிலே சேர்த்தார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய குடும்பமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், தயவு செய்து கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது, கர்த்தர் எழுப்புதலை கொடுக்கும் பொழுது, கர்த்தர் உயர்வை கொடுக்கும் போது, என்னாலதா என்கிற அந்த நான் என்கிற பிரிவினைக்குள்ளாக கடந்து போகாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பயும் அந்த ஜெபம் ஒரு மனதோடு கூடிய ஜெபம், கர்த்தர் செய்கிறார், நம்ம ஜெபிக்கிறோம், அவ்வளவுதான் நம்முடைய வேலை. இந்த ஒரு எண்ணம் எல்லா நாளும் நமக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால், இந்த அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல சொன்னது போல அனுதினமும் அனுதினமும் விடுதலை, சந்தோஷம், சமாதானம், ரட்சிப்பு, மீட்பு குடும்பத்துல நடந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த சந்தோஷத்தை வீடுகளில் அனுபவிக்கலாம், அந்த சந்தோஷத்தை ஆலயத்தில் அனுபவிக்கலாம். கர்த்தர் கொடுக்கிற ரட்சிப்பை நம்முடைய வாழ்க்கையில நன்றாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவோம். அப்ப அந்த ஒரு மனம் ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையில வர வேண்டும். ரெண்டாவது, கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் பொழுது, வல்லமை வெளிப்படும் பொழுது அந்த ஒரு மனம் சிதறாமல் இருக்க வேண்டும். நன்மை கிடைத்த உடனே என்னாலதான் சொல்லி பிரிந்து போவதற்கு ஏதுவான சிந்தனை இல்லாமல், நம்மை தனித்து காட்ட வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை இல்லாமல், தொடர்ந்து அந்த கூட்டத்தோடு கூட்டமாகவே ஒரு மனதோடு கூட ஜெபிக்கும் பொழுது அனுதினமும் அந்த சந்தோஷத்தையும், அனுதினமும் அந்த தயவையும், அனுதினமும் குடும்பத்தில் ஒரு மேன்மையையும், ஊழியத்தில் ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு நீ யோசித்து பாருங்க, அநேக குடும்பங்களில அனுதினமும் அந்த சந்தோஷத்தை நம்ம எதிர்பார்க்க முடிவதில்லை. காரணம் என்னன்னா, அந்த ஒரு மனம் சிதைந்து போய்விடுகிறது. சில காரியங்கள் நடப்பதற்கு தேவைக்காக ஒரு மனதோடு இருக்கிறது போல உட்கார்றோம், ஜெபிக்கிறோம், எல்லாத்தையும் செய்யறோம். காரியங்கள் நடந்து முடிந்த உடனே அந்த ஒரு மனம் இல்லாமல் பிரிவினை வந்து விடுகிறது. இவங்க சொல்லி நம்ம செய்யணும், நான் சொல்றதை தான் இவங்க செய்யணும். அப்படிப்பட்ட பலதரப்பட்ட கருத்து வேறுபாடுகளும் எண்ணங்களும் வருவதனால ஆசீர்வாதத்தை அநேக குடும்பங்கள் இழந்து விடுகிறது. மூணாவது ஒரு காரியம் என்னன்னா, இன்றைக்கு இந்த ஜெபம் என்ன செய்யும் என்று சொன்னால் பல சிறையிருப்புகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றும். இன்னைக்கு அநேக குடும்பத்தை பிசாசானவன் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான், கட்டி வச்சிருக்கிறார், சிறையில் அடைத்தது போல.
ஏன்னா அவருடைய நோக்கமே கர்த்தருடைய பிள்ளைகள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு ஆசீர்வாதத்தோடு கூட வாழவே கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கமே. ஏன்னா வசனம் அழகா சொல்லுது, அதாவது ரத்தத்தோடு மாம்சத்தோடு நமக்கு யுத்தம் இல்லை. நம்முடைய குடும்பங்களை கெடுத்து கொண்டிருப்பவர்கள் மனிதர்கள் அல்ல. நம்முடைய குடும்பங்களுக்குள்ள பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறவர்கள் மனிதர்கள் அல்ல. நம்முடைய குடும்பத்திற்குடைய வளர்ச்சிக்கு தடையா இருப்பது மனிதர்கள் அல்ல. இது எல்லாத்தையும் செய்து கொண்டிருப்பது வான மண்டலத்தில் உள்ள அந்தகார லோகாதிபதிகளுடைய அசுத்தாவிகளுடைய கிரிய, பிசாசுடைய சூழ்ச்சி. எங்கே இவங்க குடும்ப ஆசீர்வாதமா இருந்தால் தேவராஜ்யம் கட்டப்பட்டு விடுமோ, இந்த குடும்ப சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இருந்தா சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு விடுமோ, இவங்க குடும்பத்துல ஒரு மனநிறைவு இருந்தா மற்றவங்களுக்கு அந்த குடும்பம் ஒரு சாட்சியாய் நின்று அநேகர் ஆண்டவர் பக்கம் வர்றதுக்கு இது ஏதுவாய் மாறிவிடுமோ என்று சொல்லி அறிந்து பிசாசனுக்கு என்ன செய்யறான்னா பல போராட்டங்களை, கட்டுகளை, பிரிவினைகளை, உபத்திரவங்களை குடும்பங்களுக்குள்ளாய் கொடுத்து கொண்டு இருக்கிறான். இன்னைக்கு இது நமக்கு தெரியறது இல்ல. இது தெரியாம இன்னைக்கு பல நேரத்துல என்னுடைய கணவனாலதான் பிரச்சனை, என் மனைவி நிமித்தமாதான் பிரச்சனை, என் பிள்ளைகள் நிமித்தமாதான் பிரச்சனைன்னு சொல்லி குடும்பத்திலே அதிக வாக்குவாதங்களையும் அதிகமான சண்டைகளையும் குழப்பங்களையும் நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். சில வேளையிலே சுற்றி இருக்கிற ஜனங்கள் அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஜனங்களாக தான் நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்குடைய பிரச்சனையும் போராட்டமும் யாரிடத்துல என்று சொன்னால் மனிதர்களிடத்துல அல்ல, பிசாசோடு தான் நமக்கு யுத்தம். ஏன்னா நீங்க அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது அங்கே பேதுருவை கொண்டு போய் சிறையிலே அடைக்கிறார்கள். யாருன்னா சதுசேயர்களும் பரிசேயர்களும் அங்கிருந்து அந்த யூத தலைவர்கள் எல்லாரும் பேதுருவை கொண்டு போய் சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. ஏன் சிறைச்சாலையில அடைத்தாருன்னு சொன்னால், இவனை இப்படியே நாம விட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா இவன் எல்லா பக்கமும் இயேசுவே மெய்யான தெய்வம் என்று சொல்லி ஒரு பெரிய ரட்சிப்பை கொண்டு வந்து விடுவான், எழுப்புதலை கொண்டு வந்து விடுவான். ஆகவே இவனை நாம் சிறையிலே அடைப்போம் என்று சொன்னால் அந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படாது. இவனை சிறையிலே வைத்து நாம் கொன்று விடுவோம் என்று சொன்னால் இனிமேல் இந்த கிறிஸ்துவை குறித்து யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்கிற ஒரு திட்டத்தோடு கூட சிறையிலே கொண்டு போய் பேதுருவை அடைக்கிறார்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி அதிகாரங்கள் முழுவதும் எல்லா பகுதியிலும் பிரசங்கம் பண்றாங்க, அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், அற்புதங்கள் நடக்கிறது, அடையாளங்கள் நடக்கிறது. இது இப்படியே விட்டுட்டு இருந்தா எழுப்புதல் வந்துவிடும் என்று சொல்லி பேதுருவை சிறையிலே அடைக்கிறார்கள். இன்னைக்கு அநேக குடும்பங்க நீங்க நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறதுனால, நல்லா ஆண்டவருடைய சமூகத்துல காத்து இருக்கிறதால பிசாசு பாக்குறா, ஓ இந்த அம்மா இவ்வளவு உற்சாகமா ஜெபம் பண்ணிட்டு இருக்குது, இவ்வளவு தேவ சமூகத்துல காத்து இருக்குது, இந்த அம்மாவை நாம் இப்படியே விட்டுட்டோம்னு சொன்னா சீக்கிரமா இந்த அம்மா மூலமா ஒரு கூட்ட ஜனங்கள் பரலோகத்துக்கு ஆதாயப்படுத்தி விடுவாங்க, இந்த அம்மாவுடைய ஜெபத்தை தடுப்பதற்கு ஏதுவான சில காரியங்களை கொண்டு வரணும்னு சொல்லி குடும்பங்களுக்குள்ளாக சில குழப்பங்களையும் சில போராட்டங்களையும் சில சண்டைகளையும் கொண்டு வந்து நாம் ஜெபிப்பதை தடுக்கும்படி சிறைச்சாலையிலே போடுகிற காரியத்தை பிசாசு செய்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு சண்டை, ஒவ்வொரு போராட்டத்துக்கு பின்னாடி மனுஷங்களுடைய சூழ்ச்சி இல்லை. அதை நீங்க முதல்ல நல்லா தெளிவா தெரிந்து கொள்ளுங்க.
உங்க வீட்டில் இருக்கிற உங்க கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உங்க சொந்த பந்தங்களோ நண்பர்களோ காரணம் அல்ல. இந்த போராட்டங்களை கொடுத்து நம்மை சிறை பிடிக்க வைக்க பிசாசு திட்டமிடுகிறான். இவன் இப்படியே ஜெபிக்க விட்டுட்டா, வேதத்தை வாசிக்க விட்டுட்டா, சுவிசேஷத்தை சொல்ல விட்டுட்டா ஒரு பெரிய எழுப்புதல் நடந்து விடும். இவனை சிறையிலே அடைக்க வேண்டும். இவன் குடும்பத்தை முதல்ல ஒரு சிறைச்சாலைக்குள்ள போடுவது போல இவன் குடும்பத்துக்குள்ளேயே சில போராட்டங்களை கொண்டு வந்தவனாதான் இவனுடைய நோக்கம் மாறும் என்று சொல்லி சிறையிலே அடைக்கக்கூடியதான சூழ்ச்சிகளை பிசாசு செய்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில சிறைச்சாலையிலே பேதுரு அடைக்கப்பட்டு விட்டு இன்னைக்கு அவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஓ சூப்பர், நம்ம பேதுருவை சிறையில போட்டு அடைச்சிட்டோம், இனிமே சுவிசேஷம் பரவாது, இனிமே அவன் வெளியே வந்து நின்று ஆலயத்துல பிரசங்கிக்க முடியாது, ஆத்துமாக்கள் இனிமே ரட்சிக்கப்பட மாட்டாங்கன்னு சொல்லி மன நிறைவோடு கூட அவர்கள் இருக்கிறார்கள் யூத தலைவர்கள். ஆனா இங்க நடக்கிற ஒரு காரியம் என்னன்னா, பெண்கள் அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். இந்த இடத்துல ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறது, ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். சிறையில தான் பேதுரு இருக்கிறார். பேதுருவை விடுதலை பண்றதுக்குரிய வாய்ப்புகள் கிடையாது. இங்க என்ன நடக்குதுன்னா, ஊக்கத்தோடு கூட உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு சில சமயத்துல நம்முடைய குடும்பங்கள் ஒரு சிறைச்சாலை அனுபவத்துக்குள்ளாக, போராட்டத்துக்குள்ளாக, பலவிதமான நெருக்கடிக்குள்ளாக போகும்போது நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஊக்கத்தோடு தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும். ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது. கட்டப்பட்டிருக்கிற அந்த கட்டுகளை அவிழ்க்கக்கூடிய வல்லமை ஆண்டவரிடத்துல, விடுதலையை கொடுக்கக்கூடிய வல்லமை ஆண்டவரிடத்துல. நம்முடைய குடும்பத்தினுடைய நிலைமைகளை மாற்றி மீண்டுமாய் நம்முடைய குடும்பத்தை தேவ நாமத்தின் மகிமைக்காக பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் தேவனுடைய கரத்துல உண்டு. அப்படி இருக்கும் பொழுது நீங்களும் நானும் நம்முடைய சரீர முயற்சியை எடுத்து பிரயாசப்படுவோம் என்று சொன்னால் அதனுடைய முடிவு வேதனைக்குரியதா இருக்கும். நீங்க நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே நிறைய முறை நம்முடைய வீடுகளில பூட்டு போட்டிருப்போம். இப்ப இல்லாத இந்த மாதிரி பூட்டு, அந்த நாட்கள் எல்லாம் ஒரு பெரிய பூட்டு ஒண்ணு போட்டிருப்போம். சாவியை தொலைச்ச அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும். சாவியை தொலைச்சிருப்போம். தொலைச்ச உடனே ஒண்ணு ஏதாவது ஒரு சுத்தியோ இல்ல ஏதாவது ஒரு கல் எடுத்து போட்டு பூட்டை போட்டு அடி அடின்னு அடிச்சு ஓட ஓட உடச்சு அந்த பூட்டை தூக்கி அப்புறம் வீசிடுவோம், வேற பூட்டு வாங்கி போட்டுருவோம். அப்ப சில இடங்களில அடைக்கப்பட்ட கதவுகளை நம்முடைய சொந்த முயற்சியில திறந்துடலான்னு சொல்லி பிரயாசப்படும் பொழுது நஷ்டம் யாருக்குன்னா நமக்கு தான். ஏன்னா பூட்டு உடஞ்சிருது, இன்னொரு பூட்டு புதுசா வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இழப்புகளும் நஷ்டங்களும் நமக்கு ஏற்படுகிறது. ஒருவேளை அந்த நாட்களில பேதுரு சிறையில் இருக்கிற நேரத்துல இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற சீசர்கள் விசுவாசிகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போய் அங்க கலவரம் பண்ணி யூத தலைவர்கள் கிட்ட சண்டை போட்டு, நீங்க எதுக்கு பேதுருவை ஜெயில போட்டீங்க, அவரை வெளியே விடுங்கன்னு சொல்லி போராடி அடிதடி நடத்தி எவ்வளவோ பிரச்சனை பண்ணியிருந்தாலும் நஷ்டம் யாருக்கு வந்திருக்குன்னா திரும்ப சீசர்கள் நிறைய பேரை கொன்றிருப்பாங்க, நிறைய பேரை தூக்கி ஜெயில போட்டிருப்பாங்க. அங்க போராட்டத்தினால எதையும் மாற்ற முடியாது. ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இன்றைக்கு நிறைய நேரம் நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். வீட்டுல மனைவி இடத்துல போராடி கொண்டிருக்கிறோம், கணவனிடத்துல போராடி கொண்டிருக்கிறோம், பிள்ளைகளிடத்துல போராடி கொண்டிருக்கிறோம். எப்படியாவது மாத்திடலாம், எப்படியாவது விடுதலை கொண்டு வந்துடலாம், எப்படியாவது கதவை உடைச்சு நாம் எப்படியோ வெளியே கூப்பிட்டு போயிடலாம்னு சொல்லி. ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், பிரயோஜனம் இல்லை, நஷ்டம் நமக்கு தான், நஷ்டம் நமக்கு தான். ஆனா அதே அந்த பூட்டுக்காரர் கடையில் இருக்கிறார், அவங்க கிட்ட இப்ப இந்த மாதிரி பூட்டுங்க, இந்த மாடலுங்க, இதா சாவி தொலைஞ்சிருச்சுங்க, அழகா அவங்க வருவாங்க, பார்ப்பாங்க, இன்னொரு சாவி ஆயத்தப்படுத்துவாங்க, திறந்து கையில கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, நம்முடைய குடும்பங்கள் சில வேளையிலே சிறைச்சாலை அனுபவத்துக்குள்ளாய் வரும் பொழுது, கட்டப்பட்ட சூழ்நிலைகளில வரும் பொழுது, நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு பல போராட்டங்கள் பல வாக்குவாதங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிற நேரத்துல கர்த்தருடைய சமூகத்திலே ஊக்கமாய் ஜெபிக்கணும். ஆண்டவரே, நீர் கொடுத்த கணவன் தானே, நீர் கொடுத்த மனைவி தானே, நீங்க கொடுத்த பிள்ளைங்க தானே, நீங்க கொடுத்த சபை தானே, ஆண்டவரே நீங்க கொடுத்த கிராமம் தானே, நீங்க கொடுத்த பட்டணம் தானே, நீங்க கொடுத்த சொந்த பந்தங்கள் தானே, ஆண்டவர் அவங்க எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருக்காங்க, நீங்க உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் மாத்திரமே எந்த நஷ்டமும் இல்லாமல் ஒரு விடுதலையை கொண்டு வரும். இங்க நடக்கிற ஒரு அற்புதம் பாருங்க. பெண்கள் எல்லாம் கூடி ஜெபிக்கிறாங்க. தேவதூதன் சிறைச்சாலையில ஆண்டவர் அங்க அனுப்புகிறார். பூட்டப்பட்டிருக்கிற சிறைச்சாலை கதவுகளை கர்த்தர் திறந்து விடுகிறார். முதலாம் காவல், இரண்டாம் காவல், எல்லா காவலையும் தாண்டி வரத்தக்கதாக தானாய் கதவுகள் திறக்கிறது. யாருக்கும் நஷ்டம் இல்லை, யாருக்கும் நஷ்டமே இல்லை. இங்க ஜனங்க போய் அங்க போராடி இருந்து அநேகர் கொல்லப்பட்டிருப்பாங்க, அநேகர் சிறையில போடப்பட்டிருப்பாங்க, இன்னும் பல நெருக்கங்கள் வந்திருக்கும். ஆனா இங்க ஜெபித்த ஜெபத்தினால அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் தானாய் திறக்கிறது, கட்டிகள் தானாய் உடைகிறது, மாற்றம் தானாய் நடக்கிறது. பேதுரு சொப்பனத்தை காண்கிறது போல, தரிசனத்தை காண்கிறது போல நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு கதவும் தானாய் திறக்கிறது. அவன் வீதியில வந்து நின்றதுக்கு பிறகுதான் தெளிவு வருகிறது. வேகமா அங்கே வந்து தன்னுடைய பெண்கள் கூடி ஜெபிக்கிற இடத்துல வந்து கதவை தட்டுகிறா. வெளியே யாருன்னு பார்த்தா பேதுரு. பேதுரு வந்திருக்காருன்னு சொன்னா அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஊக்கமாதான் ஜெபிக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, நீ பெதட்டுறான்னு சொல்றாங்க. ஆனா வெளியே பார்க்கும்போது பேதுரு அங்கே வந்து நிற்கிறா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய சிறையிருப்பின் காரியங்கள் உண்டு. போராடாதீங்க, போராடாதீங்க. சில வேலையில பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. வீட்டுல, கணவனிடத்துல, மனைவிடத்துல, பிள்ளைகளிடத்துல, சில குடும்பங்களுக்குள்ளாக, வேலை செய்யற இடத்துல, முதலாளி கிட்ட, கூட வேலை செய்யறவங்க, சபையில ஊழியக்காரனிடத்துல, சக விசுவாசிகளிடத்துல நிறைய நெருக்கம் போயிட்டு இருக்குது. வாக்குவாதங்கள் செய்யாமலும் அவங்களிடத்துல போராடாமலும் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து பாருங்க. கணவனுடைய மாற்றம், மனைவியுடைய மாற்றம், பிள்ளைகளுடைய மாற்றம், வேலை செய்யற இடத்துல இருக்கிற முதலாளிகளுடைய மாற்றம், சக ஊழியர்களுடைய மாற்றம், ஆலயத்துல மாற்றம் அவர் செய்வார். யாருக்கு எந்த நஷ்டமும் இல்லாம அவர் விடுதலையை கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவர். நம்முடைய ஜெபம் ஊக்கமான ஜெபமாய், ஆண்டவரே நீங்க தாப்பா, உங்களால மட்டும்தான் முடியும்னு சொல்லி அவரிடத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது நீங்க சும்மா இருப்பீங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்த வாழ்க்கை, நமக்கு கொடுத்திருக்கிற குடும்பம், நமக்கு கொடுத்திருக்கிற வேலை, நமக்கு கொடுத்திருக்கிற சபை அத்தனையும் தேவன் நமக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறார். சில பிரச்சனை அங்க இருக்குது, சில போராட்டம் அங்க இருக்குது, சில சிறையிருப்பின் அனுபவங்கள் அங்க இருக்குது. நமக்கு நல்லா தெரியுது. போராட வேண்டாம், போராட வேண்டாம். ஜெபத்துல உட்காருங்க. மனிதர்களோடு போராடுவதை விட்டுவிட்டு, குடும்பத்தில் இருக்கிற உறவினர்களோடு போராடுவதை விட்டுவிட்டு, வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவங்களோடு போராடுவதை விட்டுவிட்டு தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபத்துல வைங்க. நாம் கூடி ஜெபிக்கும் பொழுது, முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது, என் வீட்டில் இருக்கிற சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற வல்லவர். குடும்பத்தில் இருக்கிற சிறையிருப்பு அத்தனையும், வேலை ஸ்தலத்தில் இருக்கிற அத்தனை சிறையிருப்புகளையும் மாற்றுவதற்கு அவர் வல்லவர். திரும்பவும் பேதுரு அடுத்த நாள் அதிகாலையில தேவாலயத்தில் நின்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறான். பிசாசு வெக்கப்பட்டு போகக்கூடிய விதத்துல உங்க குடும்பத்தை கொண்டு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க கர்த்தர் விரும்புகிறார். உங்க குடும்பத்தை கொண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறார். அதுக்கு தடையாக பிசாசு எந்த காரியத்தை கொண்டு வந்தாலும் மாம்சீகத்துல முயற்சி பண்ணாம தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபத்துல போராடுங்க, ஜெபத்துல யுத்தம் பண்ணுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனமானது. நீ விழித்திருந்து ஜெபம் பண்ணு, சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. ஏன் கர்த்தர் ஜெபத்தை குறித்து இந்த அளவுக்கு நமக்கு அவர் போதிக்கிறார், ஜெபித்து காட்டியிருக்கிறார் என்று சொன்னால், ஜெபத்து நிமித்தமாதான் என் சிறையிருப்பு மாறுமே ஒழிய என் பலத்தை கொண்டு மாற்ற முடியாது, என் பேச்சாற்றலை கொண்டு மாற்ற முடியாது. ஜெபத்தினாலே எல்லாமே மாறும். ஆகவே அந்த ஒரு மனதோடு, விசுவாசத்தோடு, ஊக்கத்தோடு கூட நாம் ஜெபிக்கும் பொழுது இருக்கிற அத்தனை சிறையிருப்புகளையும் மாற்றி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில, குடும்பங்களில, வேலைகளில, ஊழியங்களில கொடுப்பதற்கு அவர் வல்லவர். ஆகவே ஒரு மனதோடு கூடி ஜெபிப்போம். கர்த்தர் அற்புதங்களை செய்யும் போது, அடையாளங்களை செய்யும் போது பிரிந்து போவதற்கு எண்ணாமல், என்னாலதான் என்கிற எண்ணம் வராமல், அப்பொழுதும் கூட்டத்தோடு கூட்டமாய் குடும்பமாய் நாம் ஒரு மனதோடு கூட ஜெபிக்கும் பொழுது அனுதினமும் அற்புதங்கள், அடையாளங்கள் நடந்து கொண்டே இருக்கும். சில வேளையில ஜெபிக்கிற நமக்கு சில சிறையிருப்புகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், நிந்தனைகள், அவமானங்கள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம். மனுஷனோடு கூட போய் போராடாதீங்க, மனுஷனோடு போய் யுத்தம் பண்ணாதீங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து ஊக்கமாய் ஜெபித்து பாருங்கள். உங்களுக்காக எனக்காக யுத்தம் பண்ணுகிற தெய்வம் ஆப்போசிட்ல எவ்வளவு பெரிய எதிரி நின்னாலும் பரவாயில்ல, அது எத்தனை பெரிய காவல் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு சிறையிருப்புகள் இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனையையும் திறந்து உங்களுடைய என்னுடைய குடும்பத்தை, வாழ்க்கையை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவர். நமக்காக அவர் யுத்தம் செய்வார். இருக்கிற அத்தனை சிறையிருப்புகளையும் மாற்றுவதற்கு அவர் வல்லவர். கட்டுகளை உடைப்பதற்கு அவர் வல்லவர். ஒரு பெரிய சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு நம்முடைய குடும்பத்தையும் வேலைகளையும் பிள்ளைகளையும் ஊழியங்களையும் நடத்துவதற்கு அவர் வல்லவர். ஆகவே ஊக்கமாய் ஜெபத்துல போராடுவோம். பெரிய விடுதலையை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.